அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்தா அதில் பகழிக்கூத்தர் எழுதிய பகுதி. நேற்று பார்த்தது சிறப்பு பாயிரம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் பார்த்தோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி அவையடக்கம், அதற்குரிய செய்யுள், தெளிவுரை, சிறப்புரை, நூற்பயனும் அதற்குரிய செய்யுளும் சிறப்புரைகளும் தெளிவுரைகளையும் பார்ப்போம். அத்தனையும் புன்சொல்லே ஆனாலும் பாவேந்தர் எத்தனையும் கண்டு மகிழ்ந்து எய்துவார். முத்திபுர குமரன் தந்த கந்தன் பூணணியும் நான்கு கரகுமரன் பிள்ளைக்கவி. அதாவது என்னுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், வீடு பேற்றினை தந்து காக்கும் சிவபெருமானின் திருக்குமரனாகிய கந்த பெருமானும் அணிகலன்கள் அணிந்த 12 திருக்கைகளை உடையவனும் ஆகிய திருச்செந்தூர் முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட பிள்ளைத்தமிழ் பாடல்கள் முழுவதும் பொருளில்லாத சொற்களால் ஆக்கப்பட்டிருந்தாலும் அம்முருகப்பெருமானை மையமாக எழுதப்பட்டிருப்பதைக் கண்டு கவிஞர்கள், நல்ல கவிஞர்கள் அனைவரும் மகிழ்ந்து போற்றவே செய்வார்கள். அதனுடைய பெருமையை உணர்வே. அது சில பொருட்கள் உங்களுக்கு பொருள் புரியாத அளவுக்கு இருக்கும் செயல்கள். அப்படி இருந்தாலும் அனைத்து புலவர்களும் அதை போற்றுவார்கள் என்று சொல்கின்றார். என்னுடைய சிறப்புரை என்ன அப்படின்னு சொன்னால், புன் சொற்கள் ஆக்கப்பட்டிருந்தாலும், புண் அதாவது வன்மையான சொற்கள், சிறிது கடினமான சொற்கள், பிறவிக்கு மருந்தாக விளங்கும் முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட பிள்ளைத்தமிழ் நூல் ஆகையால் இந்நூலுக்கு கவிஞர்களிடையே என்றும் மதிப்புண்டு என்கிறார். முக்தி வீடு பேறு, முக்தி என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் வீடு பேறு. கந்து அப்படின்னா பற்றுக்கோடு, பிறவியை நீக்குவதற்கு பற்றுக்கோடாக விளங்கக்கூடியவர் ஆகலின் முருகப்பெருமான் கந்தன் எனப்பட்டான் என பாவேந்தர் அப்படின்னா கவிஞர்கள் கூறுகின்றார்கள். அடுத்தது இதன் நூற்பயன். மறுநாள் மலர்பொழில் உடுத்த தடம் எங்கும் அலைவாய்ந்தொளித்த எரியும் முகத்தை வண்டலிடும் எக்கர் புடைசூழ் திரு செந்தில் வருமயில் வாகன கடவுளும் குருநாதன் ஒரு தெய்வானை தன் பாகன் குறக்கொலிக்கும் தலை சிறப்பு சிறப்பு கோழி கொளிக்கும் குமார கம்பிரான் குறும்பிறை முடிக்கும் பிரான் இருநாழி நெற்கொண்டு 32 அறமும் எங்கும் முட்டாது அளக்கும் இறை விதி திருமுகை அமுதம் உண்ட ஞானப் பெருகும் எம்பிரான் இனிய பிள்ளை திருநாமம் எழுதுவார் கற்பார் படிப்பார் செகம் முழுவதும் அறம் புரந்து, செகம்னா உலகம், தேவாதி தேவரும் பரவும் சாய் உச்சி சிவ பதத்து எய்துவாரே. இந்த செயலே படிக்கும் பொழுது உங்களுக்கு பொருள் புரியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் இதிலே உன்னதமான கருத்துக்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் கவிஞர் பெருமக்கள் இதை பாராட்டுகின்றார். இதனுடைய தெளிவுரை என்ன அப்படின்னு சொன்னால், மனம் வீசுகின்ற அன்று அலர்ந்த மலர்களுடைய, அன்றுனா அப்பொழுது மலர்ந்த சோலைகள் சூழ்ந்த குளங்களிலும் உள்ள நீரலைகள் வாரி இறைக்கின்ற முத்துக்களை கொண்டு மகளிர்கள் விளையாடும்படியான மணல் மேடுகள் நிறைந்த திருச்செந்தூரில் எழுந்திருப்பவனும், அதாவது எளிமையாக சொல்ல மலர்கள் நிறைந்த சோலையில் குளங்களில் இருக்கின்றார் சொல்லி, ஆனால் அதற்கு உருவகங்கள் கொடுத்து ஓமைகள் கொடுத்து அழகாக சொல்லப்பட்டிருக்கு. மயிலினை வாகனமாக உடையவனும் எங்கள் குருநாதனும் தெய்வானையை பாகத்தில் உடையவனும் குரக்குலத்தில் பிறந்த வள்ளியம்மையின் கணவனும் கோழி கொடியும், அதாவது சேவர் கொடி கோழி கொடின்னு கொடுத்துருக்கு, பெருமை மிக்கவனும் இளம்பிறை சந்திரனை சடையில் அணிந்த சிவபெருமானின் இடப்பாகத்தில் வீற்றிருப்பவளும் இருநாழி நெற்கொண்டு 32 அறங்களை குறைவுபடாது செய்தவளும் ஆகிய காமாட்சி அன்னையின், அதாவது உமையன்னையின் திருமுகைப்பால் உண்டு ஞானப்பால் உண்டு ஞானமே வடிவாக விளங்குவன் ஆகிய திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருநாமங்களை எழுதுபவர்களும் கற்பவர்களும் படிப்பவர்களும் உள்ள முருக நினைப்பவர்களும் இப்பிறையில் இந்த உலகத்தையே தமக்குரிதாக காக்கின்ற பெருமிதனை அடைவார்கள். மேலும் மறுபிறவியில் தேவர்களெல்லாம் போற்றும்படியான இறைவனோடு இந்த இரண்டர கலக்கின்ற சாய் உச்சி ஆகிய சிவபதத்தை அடைவார்கள். தகைய இறைவனுடைய முருகப்பெருமானின் அருளை பெறக்கூடியவர் வீடு பேரும் அடைந்து இறைவன் முக்தி அடைவர் என்று சொல்லக்கூடிய கருத்து இதில் தெளிவாக சொல்லியிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.